நீங்க அவசர அவசரமா ஜெபம் பண்ணியிருக்கீங்களா? அவசரமான ஜெபம் சில நேரங்களிலே அவசியமாய் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்க அவசர அவசரமா ஜெபம் பண்ணியிருக்கீங்களா? அவசரமான ஜெபம் சில நேரங்களிலே அவசியமாய் இருக்கிறது. எண்பத்தி மூன்றாவது சங்கீதத்திலே ஆசாபு அப்படிதான் அவசரமான ஜெபத்தை செய்கிறார். ஏன் ஜெபத்தை செய்கிறாருன்னு பார்க்கும்பொழுது, இஸ்ரவேலுக்கு எதிராக பத்து நாடுகளில் இருந்து புறப்பட்டு வருகிறார்கள். இந்த சங்கீதத்தை பொறுமையா நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா, பத்து நாடுகள்லேருந்து எதிராக புறப்பட்டு வரும்பொழுது இஸ்ரவேல் மக்கள் வந்து அண்டை நாடுகள்ல அவங்க போய் ஹெல்ப் கேட்கல, அவங்களுக்கு ஒத்தாசை கடவுளிடத்துல இருந்து வரும்னு நிச்சயமாக நம்பி விசுவாசித்து அவங்க ஜெபிக்கிற ஜெபம் தான் இந்த ஜெபம். முதலாவது வசனத்திலே, தேவனே மௌனமாய் இராதேயும், பேசாமல் இராதேயும், தேவனே சும்மா இராதேயும், இதோ உம்முடைய சத்துருக்கள் கொந்தளித்து உம்முடைய பகைஞர் தலையெடுக்கிறார்கள். வசனம் மூன்றிலே, உமது ஜனத்துக்கு விரோதமாக உபாய தந்திரங்களை யோசித்து உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறார்கள். ஆண்டவரே, உமது ஜனத்துக்கு விரோதமாக வருகிறார்கள், உமது மறைவிலே இருக்கிற மக்களுக்கு விரோதமாக அவங்க எல்லாம் திட்டம் தீட்டி கொண்டு இருக்கிறார்கள். தேவனே, நீங்க சும்மா இருந்தா நாங்க எங்கே போவோம்? நீங்க மௌனமா இருந்தா நாங்க எங்கே போவோம்? நீங்க பேசாமல் இருந்தா நான் எங்க போவோம் ஆண்டவரே என்று சொல்லி கதறுகிற மக்களை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த இஸ்ரவேல் மக்களை பார்க்கும்போது அவங்க கடவுளுக்கு விரோதமா அப்பப்போ சில தவறுகளை செய்து விடுவார்கள். அதற்கு பிறகு கடவுளுடைய கோபாக்கினை வந்து இறங்கின பிறகு கதறுவாங்க. கதறின பிறகு இரக்கமுள்ள தேவன் அவர்களுக்கு இறங்கி அவர்களை விடுவிக்க விடுவிப்பார். அப்படிதான் இன்றைக்கு இதே சூழ்நிலையில இஸ்ரவேல் மக்களை போல நாமும் கூட பல வேளைகளில் கடவுளுக்கு விரோதமா அவருக்கு பிடிக்காத காரியங்களை செய்யும் போது கடவுள் சில நேரங்களில் அவருடைய கோபத்தை நம் மீது காட்டுகிறார். ஆனா நாம இந்த ஜெபத்தை, அவங்க செஞ்ச ஜெபத்தை போல அவசரமா, கடவுளே நீங்க மௌனமா இருக்காதீங்க ஆண்டவரே, பேசாம இருக்காதீங்க ஆண்டவரே, நீங்க பேசாம இருந்தா, மௌனமா இருந்தா, சும்மா இருந்தா நான் எங்கே போவேன் ஆண்டவரே, எனக்கு எதிராக இவ்வளோ பிரச்சனை இன்னைக்கு வந்துடுச்சு, பத்து நாடுகள் பிரச்சனை போல எல்லாரும் கிளம்பி வந்துட்டாங்க, நான் எங்க போவேன் ஆண்டவரே என்று சொல்லி நீங்க கவலையோடு கூட ஜெபிப்பீர்களே ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு எதிராக யுத்தம் பண்ணுவார். ஹல்லேலூயா. நீங்க சும்மா இருந்து அவர்கள் யுத்தத்தை பார்ப்பீங்க, ஆண்டவர் செய்கிற யுத்தத்தை பார்ப்பீங்க. அப்போ எப்படி பாருங்க, அவங்களாம் கெட்டு போனோன்னு ஜெபிக்க வேணாம், நம்ம அவங்க கர்த்தர் பக்கமா திரும்பணும்னு அந்த சங்கீதத்தை முடிக்கிறாரு. பதினே பதினாறாவது வசனத்துல, கர்த்தாவே அவர்கள் உமது நாமத்தை தேடும்படிக்கு அவர்கள் முகங்களை அவமானத்தாலே மூடும். எதனால அவங்க அவமானப்படணும்னா, கர்த்தாவே அவங்க அவமானப்பட்டாதான் உம்மை தேடி வருவாங்க ஆண்டவரே. அவங்க கர்த்தருடைய நாமத்தை தேடி வரணும் அப்படின்றதுக்காக நீங்க அவங்கள அவமானப்படுத்துங்க. அப்போ ப பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, யெகோவா என்னும் நாமமுடையவர் தேவரீர் ஒருவரே பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவர் என்று மனுஷர் உணரும்படி. அவங்கெல்லாம் உணரணும், யெகோவா என்கின்ற தேவன் தான் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவங்களுடைய சாமர்த்தியமும் அவங்களுடைய கைபலனையும் நம்பி அவங்களுக்கு அவருடைய தஞ்சத்திலே இருக்கக்கூடிய, அவருடைய மறைவிலே இருக்கக்கூடிய நமக்கு எதிராக புறப்பட்டு வரும்போது அவங்க வெட்கப்பட்டு போக வேண்டும். இப்படி நாம ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கர்த்தர் பக்கமாய் சத்துருக்கள் திரும்பி வந்து வர அவர்களை அவமானப்படுத்தும், எங்களை விடுவியும் கர்த்தாவே, சும்மாயிராதேயும். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்களின் ஜெப ஆண்டவரே ஜெபங்களை நீர் அறிந்திருக்கிறீர். அவர்களுக்கு எதிராக எவ்வளவு பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கின்றதோ அத்தனையும் ஆண்டவரே அவமானப்பட்டு போக சத்துருக்களின் மத்தியிலே எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்கள் தலையை எண்ணெயாலே அபிஷேகம் பண்ணி அவர்கள் ஆண்டவரே கர்த்தர் பக்கமாய் திரும்பி வர உன்னதமான தேவன் யெகோவா என்பதை ருசி பார்க்க கர்த்தர் பலப்படுத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.